Welcome to shenbas creativity. இன்னைக்கு நம்ம கடன் நிவர்த்தி ஸ்தலமான திருச்சேறை சாரபரமேஸ்வரர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தீராத கடன் பிரச்சனை, தீராத பிரச்சனைகளில் சிக்கி தவிப்போருக்கும் பிறவிக் கடன்களில் இருந்து விடுபட வேண்டும் என நினைக்கும் ஆன்மீக ஆன்றோர்களும் நாடும் கோயிலாக திருச்சேறை சாரபரமேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. கோவில் நகரமான கும்பகோணத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள இந்த தலம் தேவார பாடல் பெற்ற தலமாக உள்ளது. கடன் தீர்க்கும் தலமாக மட்டுமல்லாமல் பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் கொண்டதாக இக்கோயில் விளங்குகிறது. இந்த பிறவியில் மட்டுமின்றி முந்தைய பிறவிகளிலும் பெற்ற பிறவிக் கடன்களும் நீங்க வேண்டும் என நினைப்பவர்கள் சென்று வழிபட வேண்டிய கோயிலாகும். மூலவர் சாரபரமேஸ்வரர் செந்நெறியப்பர், தாயார் ஞானாம்பிகை ஞானவல்லி அம்மை. தீர்த்தம் மார்க்கண்டேய தீர்த்தம், ஞான தீர்த்தம். தல விருட்சம் மாவிலங்கை. பூர்வ ஜென்ம கடன்களில் இருந்து விடுபட எண்ணிய மார்க்கண்டேய முனிவர் இத்தலத்துக்கு வந்து சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார். அவரது பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து பிறவிக் கடன்களில் இருந்து அவரை விடுவித்து மோட்சம் வழங்கினார். பக்தர்களின் வாழ்வில் ஏற்படும் துயரங்களை போக்கி அவர்களின் வாழ்க்கையை சரியான வழியில் இட்டுச் செல்வதால் இத்தல இறைவன் செந்நெறியப்பர் என்ற திருநாமத்தாலும் அழைக்கப்படுகிறார். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஏராளமான பக்தர்கள் வந்து வணங்கிச் செல்கிறார்கள். இக்கோயில் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது என தலபுராணம் சொல்கிறது. இத்தல மூலவர் சுயம்புலிங்கமாக தோன்றியவர் என்றும் சொல்லப்படுகிறது. ருண விமோச்சன லிங்கேஸ்வரராக அருள்பாலிக்கும் ஈசன் பக்தர்களின் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பவராக இருக்கிறார். அதனால் இத்தல இறைவன் கடன் நிவர்த்தீஸ்வரர் என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார். சிவன், பார்வதி, விநாயகர், தண்டபாணி, நவகிரகம், சூரியன், சனீஸ்வரர், நாகர், கஜலட்சுமி, சேஷ்டாதேவி, அமிர்தகடேஸ்வர், சுரலிங்கம், சப்தகன்னியர்கள் ஆகியோருக்கும் இத்தலத்தில் சன்னதிகள் உள்ளன.
நர்த்தன விநாயகர், நடராஜர், பைரவர், சண்டிகேஸ்வரர், பிரம்மா ஆகிய சன்னதிகளும் உள்ளன. மூன்று துர்க்கைகள் அருள் புரியும் ஒரே சிவன் கோயில் இது மட்டுமே. இங்கு சிவதுர்க்கை, வைஷ்ணவ துர்க்கை, விஷ்ணு துர்க்கை ஆகிய திருநாமங்களுடன் துர்காதேவி காட்சி தருகிறாள். இடது கையில் பச்சை குத்தப்பட்ட நிலையில் பைரவர் இத்தலத்தில் காட்சி தருகிறார். இந்த அபூர்வ ரூபத்தை இத்தலத்தில் மட்டுமே காண முடியும். இத்தல பைரவர் கையில் திரிசூலம் மற்றும் மணியுடன் காட்சி தருகிறார். சூரியன் வணங்கும் கோயில் இதுவாகும். ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் பதிமூணாவது, பதினாலாவது, பதினைந்தாவது நாளில் சூரிய ஒளியானது சிவலிங்கத்தின் மீதும் ஞானாம்பிகையின் மீதும் காலை ஆறு முப்பது மணிக்கு விழும் காட்சி நிகழும். இந்த மூணு நாட்களும் சூரிய பகவான் இத்தல சிவனையும் அம்பாளையும் வழிபடுவதாக ஐதீகம். இந்த சமயத்தில் சூரிய பூஜை நடத்தப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, திருவாதிரை, மகாசிவராத்திரி, பிரதோஷம் ஆகிய விழாக்கள் இக்கோயிலில் சிறப்பாக நடைபெறுகிறது. சாரபரமேஸ்வரர் ஆலயம் கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் குடவாசல் செல்லும் வழியில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், நாச்சியார் கோயிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இக்கோயில் அமைந்துள்ளது. தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி இருப்போர் இத்தல இறைவனுக்கு பதினோரு திங்கட்கிழமைகள் அர்ச்சனை செய்து பதினோராவது திங்கட்கிழமையில் அபிஷேகம் செய்து வழிபட்டால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். கடன் பிரச்சனை மட்டுமின்றி திருமணம், குழந்தை பாக்கியம், கல்வி, செல்வ வளம் சேரவும் இத்தல இறைவனை பக்தர்கள் வழிபடுகிறார்கள்.